குற்றப்பரம்பரை பாகம் 22. சூறையாடப்பட்ட நடுக்காட்டுச் சந்தை விடிய விடிய புகைந்து கொண்டிருந்தது. வெட்டுப்பட்டது, அடிபட்டது, சேதப்பட்டது கூட பெருநாழிக்காரர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. கொம்பூதிக்காரனும் பெரும்பச்சேரிக்காரனும் ஒன்று சேர்ந்து வந்ததுதான் ஆபத்தான அறிகுறியாக தெரிந்தது. காலமெல்லாம் தலை நிமிராமல் கவிழ்ந்த வாக்கில் ஊழியம் செய்துவிட்டு கொடுக்கிற கூலியை மடியேந்தி வாங்கி கொண்டு கும்பிடும் குடும்பமாக கூழுக்கும் கஞ்சிக்கும் பாடுபடுகிறவன் பெரும்பச்சேரிக்காரன். அவன் கொம்பூதிக்காரனோடு சேர்ந்து கம்பெடுத்து வந்துவிட்டான். நம்ம காடுகரையிலே பாடுபட்டால் தான் அவனுக்கு கஞ்சி. அந்த நினைப்பு கூட இல்லையே. நாமும் ரோசப்பட்டு இனிமே எங்க காட்டுக்கு வேலைக்கு நீங்க வரவேண்டாம்னு சொன்னால் நமக்கு உழுகிறது விதைக்கிறது யாரு? அவனை விட்டால் நம்ம காடு தரிசாகி போகும். பெரும்பச்சேரிக்காரன் போரிலே குத்தம் இல்லை, எல்லாம் கொம்பூதிக்காரன் கொடுக்கிற தைரியம். கொம்பூதிக்காரன் வந்தேரி பயலுக, எங்கேயோ இருந்து இங்கே வந்து குடியேறி கொண்டு அட்டூழியம் பண்றான். அவனை கட்டுப்படுத்த ஆள் கிடையாது. சுத்துப்பட்டி எல்லாம் தன் போக்கிலே புகுந்து கொள்ளையடிக்கிறான். கொள்ளையடிக்கிற பொருளையும் காப்பாத்த தெரியலே. நம்ம ஊர் பச்சைமுத்துக்கிட்டே தூக்கி கொடுத்து விட்டு வயிற்றை கழுவுறாங்க. ரெண்டு ஊரு கோட்டி பயல்களையும் ஒன்னு சேர விடக்கூடாது. சேர விட்டால் நமக்கு பிழைப்பு இல்லாமல் போகும். கொம்பூதிக்காரனை ஒடுக்கினால் பெரும்பச்சேரிக்காரன் பதறி போவான். அதுக்கு ஒரே வழி, வெள்ளைக்கார போலீசுக்கு வேண்டிய வசதிகளை பண்ணி கொடுத்து இங்கேயே உட்கார வைக்க வேண்டியதுதான். பெருநாளைக்கு போலீஸ் வந்திறங்கியது. வெள்ளைக்கார துரை விக்டர் ஈவு இரக்கமில்லாத அதிகாரி என்று பேர் வாங்கியவர். சிப்பந்தி தானாக்காரர்களில் 1-2 பேர் உள்நாட்டு ஆட்கள், மற்ற எல்லோருமே வெள்ளைக்காரன்கள். முரட்டு முரட்டு ஆட்கள். அவர்கள் பேசுவது ஊர் சனத்துக்கு ஒன்னும் புரியலே. பாழடைந்து போன மணியக்காரர் வீடு தானா கச்சேரியாக மாறியது. இடுபாடுகளை ஒழுங்கு பண்ணி உட்கார ஊர் சனம் உதவியது. வெள்ளைக்கார போலீஸ்களை பார்க்க பார்க்க வேடிக்கையாக இருந்தது. பொம்பளைகளை போலீஸ்காரன் பார்க்கிற பார்வைதான் சரியில்லை. பெரிய அதிகாரி விக்டர் துரை குடியிருக்க ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு வீடு ஏற்பாடானது. விஸ்தாரமான ஓட்டு வீடு, சுற்றி மூங்கில் பட்டியல் பரிந்த வேலி, சின்ன தோட்டம், குளிக்க கிணறு, காற்றோட்டமான சாளரம். ஊருக்குள் வந்திறங்கியதுமே விக்டர் துரை முக்கியஸ்தர்களை அழைத்து கொண்டு இரவு சூறையாடப்பட்ட நடுக்காட்டு சந்தையை பார்வையிடப் போனார். லாடமும் குமிலானியும் பொருந்திய கனத்த காலணிகளை மாட்டிய போலீஸ் படை சூழ தெருநெடுக நடந்தார்கள். இதே தெரு நெடுக நேற்று கொம்பூதிக்காரர்களும் பெரும்பச்சேரிக்காரர்களும் அடித்து நொறுக்கி கொண்டு வந்தபோது வீட்டுக் கதவுகளை மூடி அஞ்சி கிடந்தவர்களுக்கு போலீஸை கண்டதும் தெம்பாக இருந்தது. தீக்கிரையாகி சூறை போன நடுக்காட்டு சந்தை குவியல் குவியலாக கருகி கிடந்தது. தப்பியோடும் போது நெருப்பில் சிக்கிய ஆடுகள் விரைத்து காலகற்றி கிடந்தன. தானியங்கள் சாம்பலாக குவிந்திருந்தன. கூடாரங்கள் அரைபாதி விழுந்தும் நின்றும் புகைந்து கொண்டிருந்தன. குடைராட்டினத்தில் இன்னும் நெருப்பு கனன்று கொண்டிருந்தது. சுப்பையாவும் ஏகாம்பரமும் விக்டர் துரைக்கு முன்னே ஓடி விவரம் சொன்னார்கள். முன்சீப்பும் தலையாரியும் சுரத்தில்லாமல் உடன் வந்தார்கள். நேற்று கூட்டத்தோடு ஓடி தோள்பட்டையில் வெட்டு வாங்கிய சுப்பையா சொன்னார், எசமான், கேட்க ஆளில்லாமல் போச்சு எசமான். இத்தனைக்கும் காரணம் கொம்பூதிக்காரன் தான். அவனை ஒடுக்கினால் பெரும்பச்சேரிக்காரன் தன்னாலே வழிக்கு வருவான். இடையில் ஏகாம்பரமும் நுழைந்தார். வெட்டி பாம்பாக இருந்த பெரும்பச்சேரிக்காரனை உசுப்பேத்தி விட்டதே கொம்பூதிக்காரன் தான். அவனை ஒடுக்கினால் பெரும்பச்சேரிக்காரன் தன்னாலே வழிக்கு வருவான். கூட்டத்தோடு வந்த பச்சமுத்து மெல்ல கேட்டான், பெரும்பச்சேரி துருவனை மஞ்சனத்தி மரத்திலே கட்டி செஞ்சது அவசரப்பட்ட முடிவோன்னு தோணுது. சுப்பையாவுக்கு பொறுக்கவில்லை. ஏப்பா பச்சமுத்து, கொம்பூதிக்காரன் களவுக்கு போகலேனா உன் பிழைப்பு கெட்டு போகும், அப்படித்தானே? குடிதண்ணியை தீட்டு பண்ணினால் என்ன தண்டனையோ அதைத்தான் ஊர் கூடி முடிவு பண்ணுச்சு. புலவர் இடக்காக கேட்டார், ராக்கு இறைச்சதாலே தண்ணி தீட்டுப்பட்டு போச்சா, இல்ல நரகளை அள்ளி நம்ம ஆளுகள் கொட்டுதனதாலே தீட்டுப்பட்டு போச்சா? எல்லோரும் சீறினார்கள். ரெண்டு ஊர்காரனையும் தூண்டி விட்டதே புலவராயிருக்குமோ? புலவர் வாயை இறுக்கி கொண்டார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே நடுக்காட்டு சந்தை முழுவதையும் சுற்றி பார்த்த விக்டர் துரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குதிரை சாரட்டில் ஏறி அமர்ந்தார். கண்கள் நெருப்பு கங்குகளாக சிவப்பேறி போயிருந்தன. இதுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டியது என் பொறுப்பு, நீங்க பயப்பட வேண்டாம். விக்டர் துரையின் சாரட் கச்சேரி நோக்கி புறப்பட்டது. வஜ்ராயணியை பார்த்து 2 நாட்களாகிவிட்டன. குதிரை ஏறி பறந்து வந்து கொண்டிருந்தான் வில்லாயுதம். அவள் இருக்கும் திசை நோக்கி பயணப்படுவதே சுகமாக இருந்தது. எதிர்கொண்டு வீசும் காற்றெல்லாம் நறுமணம் கமழ்ந்தது. நெருங்க நெருங்க உயிர் இளகிக் கொண்டே வந்தது. வஜ்ராயணியை சந்தித்த 2 முறையும் பேச்சில்லை.
ஸ்பரிசமில்லை. பார்வையாலேயே கூடுமாறி கூடியிருந்த விந்தை நிகழ்ந்தது. வஜ்ராயணியை பார்க்காத இந்த 2 நாட்களும் வில்லாயுதம் ஊருக்குள் இருந்தானோ யொழிய ஊமையாகத்தான் இருந்தான். ஒரு வார்த்தை யாருடனும் பேசவில்லை. மூச்சை எல்லாம் அந்தரங்கமாக அடக்கி வைத்து அவளுடைய சுவாசத்தோடு கலந்துவிட பறந்து வந்தான். அன்று அவனுக்கும் அவளுக்கும் சின்ன இடைவெளிதான். அவன் யாசகம் கேட்பதும் அவள் இறைக்கத் துடிப்பதுமாக நொடிப்பொழுதில் யுகங்களை தாண்டிய அயர்ச்சி தகித்த தகிப்பில் மேனிகள் பொசுங்கி உயிர்கள் பிணைந்தன. ஆற்றங்கரை ஓரம் அமர்ந்திருந்த வஜ்ராயணி 2 நாட்களாக அசார்தினாருடன் பேசவில்லை. கரைமேட்டிலிருந்த நாவல் மரத்தடியில் வஜ்ராயணியின் காவலுக்கு உட்கார்ந்திருந்தான் ஹசார்தினார். தன் வளர்ப்பு ரகசியம் பற்றி கேட்கும் வஜ்ராயணியிடம் உண்மையை எப்படி கூறுவது? நாகமுனியின் வைரக் கனவுகளுக்கு நரபலி உறுதி. வஜ்ராயணியும் அவளை தொடர்ந்து தானும் பலியாகப் போவது விதி. எங்கிருந்து முளைத்தான் இந்த திருடன்? கேள்விகளற்று வளர்ந்தாளே வஜ்ராயணி. இடையில் இதென்ன விபரீதம்? பட்டினியும் பல நினைவுகளுமாக அமர்ந்திருந்த ஹசார்தினார் முதுகுக்கு பின்னால் ஆள் அரவமட்டம் உணர்ந்து திரும்பினான். குதிரையிலிருந்து குதித்த வில்லாயுதம் ஹசார்தினாரை பார்த்து விட்டான். ஹசார்தினார் எழுந்து ஓடி வந்தான். மலைத்து நின்ற வில்லாயுதத்தின் வலது கரத்தை பற்றி கொண்டான். வில்லாயுதம் வந்திருப்பது வஜ்ராயணிக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக அவன் வந்த வழியே இழுத்து போனான். ஒரு மரத்தின் மறைவில் நிறுத்திய ஹசார்தினார் வில்லாயுதத்தின் 2 கால்களையும் கட்டிப்பிடித்துக் கொண்டான். நீ இங்கே வராதே, இனிமேல் எப்போதும் வராதே அழுதான். ஏன் வரக்கூடாது? அவள் யார்? நீங்கள் எல்லாம் யார்? விவரமாக சொல்கிறேன் கேள். வில்லாயுதத்தை தரையில் உட்கார வைத்து தானும் அமர்ந்தான் ஹசார்தினார். ஆற்றங்கரையோரம் அமர்ந்திருந்த வஜ்ராயணியை மீன் கூட்டம் நீந்தி ஆட அழைத்தது. சம்மங்கியாறு சுமந்து வந்த பூக்குவியல் வஜ்ராயணியின் காலை விட்டு மீண்டும் போகாமல் அந்த இடத்திலேயே மண்டியது. வில்லாயுதத்துக்காக காத்திருக்கும் வஜ்ராயணிக்கு எதிலும் மனம் ஒட்டவில்லை. எல்லாவற்றையும் சொல்லி முடித்திருந்தான் ஹசார்தினார். வில்லாயுதம் எழுந்தான். வில்லாயுதம் என்ன சொல்றே? கையை பிடித்து கெஞ்சிய ஹசார்தினாரை உதறிவிட்டு வஜ்ராயணியை பார்க்காமல் குதிரை ஏறி கொம்பூதி நோக்கி புறப்பட்டான் வில்லாயுதம். கொம்பூதியை விட்டு கிளம்பியதிலிருந்தே வேயண்ணாவின் நெஞ்சுக்குள் உறுத்தியது. சகுனம் எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஆனாலும் மனசு சஞ்சலப்பட்டது. ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடக்கப் போகுது. எருமைகுளம் தாண்டி கோவிலாங்குளத்தை நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். இனிமேல் பின்வாங்க முடியாது. வந்தது வரட்டும். முன்னே நடந்தார் வையத்துரையும் இளவட்டங்களும். தடம் பார்த்து போனார்கள். மந்தையில் நிலவடித்துக் கொண்டிருந்தது. ஆம்பளைகளை தொழிலுக்கு அனுப்பிவிட்டு குமரிகள் விளையாட கிளம்பினார்கள். பெரிய பொம்பளைகள் விளையாட்டை வேடிக்கை பார்க்க கூடினார்கள். இன்னைக்கு விளையாட்டிலே சிட்டு சேரவில்லை. அன்னமயில் எப்பவும் சேர்வதில்லை. மந்தையோரம் கிடந்த ஊர் பொது உரலில் வெள்ளையம்மா தவசத்தை அள்ளி கொட்டினாள். உரலுக்கு ஒரு பக்கம் சிட்டுவும் மறுபக்கம் அன்னமயிலும் இரட்டை உலக்கை போட்டு தவசத்தை குத்த ஆரம்பித்தார்கள். அங்கம்மா உரலோரம் உட்கார்ந்து தவசத்தை புடைத்து கொண்டே குமரிகளின் ஆட்டத்தை வேடிக்கை பார்த்தாள். தொழிலுக்கு போய் திரும்புகிற ஆம்பளைகளுக்கு தவசத்தை இடித்து புடைத்துதான் கஞ்சி காய்ச்சி வைக்கணும். கூழாணி கிழவி வழக்கம்போல் குமரிகளை அதட்டவும் கும்மாளம் போட்டு சிரிக்கவுமாக இருந்தாள். ஆண்களே இல்லாத கொம்பூதி நோக்கி முதன் முதலாக போலீஸ் நடைபோட்டு வந்து கொண்டிருப்பதை அறியாமல் குமரிகள் இரவு நேர விளையாட்டு களை கட்டியிருந்தது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.